திருப்பதி ஏழுமலை பின்னணியில் மாசி மாத பலன்கள் பிப்ரவரி 13ஆம் தேதி முதல். மேஷம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். உழைப்பால் உயர்வடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் முன்னேற்றமான மாதம். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்கள் முயற்சியாவும் லாபம் தரும். வரவேண்டிய பணம் வரும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். சிலரது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பம்பு வழக்குகள் என்று இருந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி நடந்தேறும். குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிப்ரவரி 22 முதல் விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் தொழில் வளர்ச்சி அடையும். தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். அடுத்து பரணி நட்சத்திரம். நினைத்ததை நடத்தி முடிக்கும் வரை அதற்காக உழைக்கும் உங்களுக்கு மாசி மாதம் மகிழ்ச்சியான மாதம். சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பணப்புழக்கம் கூடும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். கூட்டுத் தொழில் வளர்ச்சி அடையும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். பிப்ரவரி 22 முதல் ராசிநாதன் சாதகமாக இருப்பதால் வரவு செலவில் இருந்த நெருக்கடிகள் விலகும். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வேலையில் நிம்மதி இல்லை என்று இருந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். பிள்ளைகள் பற்றிய கவலை விலகும். அவர்களுடைய எதிர்காலத்திற்குரிய வழிகளை உருவாக்குவீர்கள். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவார்கள். மார்ச் 6ஆம் தேதி முதல் சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பண விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. பிப்ரவரி 20 முதல் மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் தில்லை காளி அம்பாள். அடுத்து கார்த்திகை 1ஆம் பாதம். முன்னேற்ற பாதையில் நடைபோட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் யோகமான மாதம். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் இருளில் இருந்த உங்களை வெளிச்சத்திற்கு அழைத்து வருவார். கையில் பணம் புழங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கூடும். சிலருக்கு புதிய பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். மார்ச் 6 வரை லாபசனி உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். அதன் பிறகு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் யோகக்காரகன் ராகு தொடர்ந்து லாபஸ்தானத்தில் இருப்பதால் செலவிற்கு தேவையான வருமானம் தொடர்ந்து வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிக்கு அரசின் அனுமதி கிடைக்கும். பிப்ரவரி 22 முதல் ராசிநாதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் சொத்துக்கள் சேரும். பிப்ரவரி 20 முதல் புதன் வக்கரம் அடைவதால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்கு யோசிப்பது நல்லது. பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அதிகாலையில் சூரிய நமஸ்காரம்.